புரட்சி தலைவி அம்மா அவர்களை மக்களுக்கு பிடித்ததற்கான காரணங்கள். சொல்ல மாட்டார், சொன்னால் செய்யாமல் விடமாட்டார் என்று மக்கள் திடமாக நம்பினார்கள். தேர்தல் நேரங்களில் மக்களுக்கு தேவையான திட்டங்களை தரும் அறிவு, மாநில உரிமைகளை மீட்பதில் மத்திய அரசை எதிர்கொள்வதில் காட்டும் அசாத்திய துணிச்சல், ஆணாதிக்க அரசியலில் பெண்ணாக இருந்து போராடி சாதனை படைத்த விதம், கட்சியை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் ஆளுமை, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கும் குணம். புரட்சி தலைவியின் ஆட்சியில் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்தார்கள். குறிப்பாக பெண்கள் சுதந்திரமாக இருப்பதாக நினைத்தார்கள். அரசியல் எதிரிகளை அலறவிட்ட தைரியம், தெய்வ பக்தி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு சரித்திரம். இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கும் வரை அந்த புனித தாயின் நினைவுகளும் சுற்றி கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.